எனது உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த வேளாளர் இன சொந்தங்களுக்கும், விருதுநகர் மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது வேளாளர் இன சொந்தங்களுக்கும் பந்தல் ராஜாவின் அன்பான காலை வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 9ஆம் தேதி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில் ஜவஹர் திடத்தில் நம்ம வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறுவது என்பதை சொல்லியிருந்தோம். சில காரணத்திற்காக அந்த பொதுக்கூட்டம் தேதி மாற்றி வைக்கப்பட்டுள்ளது, இடமும் மாற்றப்பட்டுள்ளது. மிக விரைவில் தேதி இடமும் அறிவிக்கப்படும். கண்டிப்பாக நம்மளுடைய லட்சியத்திலிருந்து நம்ம எப்பொழுதும் பின்வாங்க போறது இல்லை. ஏனென்றால் காவல்துறை சமுதாயம் சார்ந்து எந்த நிகழ்வும் ராஜபாளையத்தில் பொதுவான இடத்துல பண்ணக்கூடாது, நீங்கள் மண்டபத்துக்குள்ளனா பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கோம், பாதுகாப்பு கொடுக்கோம் அப்படின்னு இருக்காங்க. மண்டபத்துக்குள்ள பண்ணுவதற்கு பாதுகாப்பு தேவையில்லை. இன்னொன்று, மண்டபத்துக்குள்ள பண்ணுவதற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திற்கு விருப்பம் இல்லை. இந்த சமுதாயம் நாலு மக்கள் சமுதாயம் பெரும்பான்மையான மக்கள் வாழக்கூடிய, பார்க்கக்கூடிய, அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கக்கூடிய பொதுவான இடத்தில்தான் எங்களுடைய வெள்ளாளர்களின் ஆதங்கத்தையும் அரசியல் அதிகாரத்தை இழந்ததையும் வேளாளர் என்ற பெயரை மீட்டெடுப்பதற்கும் குரல் எழுப்ப வேண்டும். எங்களுடைய குரல் அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் அனைத்து மாவட்டத்திலும் பொதுவான இடங்கள்ல, முக்கியமான இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடணும் என்ற லட்சியத்தோடு, உயர்ந்த லட்சியத்தோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதன்படி நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் புதியராஜன, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அன்பு சகோதரர் சுப்பிரமணியன, தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் அன்பு தம்பி சுந்தர், கார்த்திக், பட்டம்பூர் கார்த்திக், ரமேஷ், தம்பி நாகராஜன், பெருமாள், நிறைய பேர் வந்திருந்தாங்க நிர்வாகிகள். சரியாக ஒரு 8 மணிக்கு காவல் நிலையத்துக்கு போயிருக்க இடத்தெல்லாம் பார்த்து காவல் நிலையத்துக்கு போகும்போது ஒரு 15-20 பேர் வந்திருந்தாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு எவ்வளோ தூரம் நம்ம அலையிறோம், எவ்வளோ தூரம் நம்ம முயற்சி பண்ணணும் என்பதை என்னுடைய வேளாளர் சமுதாய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நமக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லை. இன்னைக்கு சொல்றாங்க, புதிய தமிழகம் கட்சி சார்பாக நம்ம கேட்ட இடத்துல போட்டாங்க, பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்ல வேண்டிய வார்த்தை, அது வந்து கட்சி, நமக்கு உண்டான ஒரு கட்சி அங்கீகாரத்தை மிக விரைவில் இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகம் வென்றெடுப்போம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த வெள்ளாளருக்கான அரசியல் அங்கீகாரத்தை அடையாளப்படுத்துவோம் என்பதை நான் ஆணித்தரமா நான் கூறிக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்துவது மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரிந்து ஏலூர் வீரக்குடி வெள்ளாளர் சங்கம் அவங்களுடைய ஒத்துழைப்பும், விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அண்ணா, நம்ம ஒரகட பிச்சமணி அண்ணா, என் மீது அதிக அன்பையும் நம்பிக்கை வைத்துள்ள ஈஸ்வரன், சந்துரு, விக்னேஷ், ஏன்னா சொன்ன மாதிரி நம்ம விருதுநகரில் பொதுவான இடத்துல நம்ம போடணும் பொது அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் என்பதற்காக எல்லா பக்கமும் நாங்கள் அலைகிறோம். இதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக ஒரு இடத்துல இவங்க பொதுக்கூட்டம் போடுதாங்க, இதை நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு கடந்து செல்கிறோம். எவ்வளவு தூரம் இந்த சமுதாயத்தோட எழுச்சிக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்க. நீங்க அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், பிஜேபியில் இருக்கலாம், காங்கிரஸ்ல இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியில கூட இருக்கலாம், ஏன் தற்போது வந்திருக்கின்ற விஜய் கட்சியில கூட இருக்கலாம். ஆனா உங்களுடைய இனம் இங்க அழிந்து கொண்டு இருக்கிறது. உங்கள் இனத்திற்கான அங்கீகாரத்தை இங்க எந்த அரசியல் கட்சியும் கொடுக்கல என்பதை நல்லா தெரிந்து உங்களுடைய சமுதாயத்திற்காக, வேளாளர் சமுதாயத்தின் அரசியல் அங்கீகாரத்துக்காக நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க. நாம் இன்றைய தலைமுறைகளுக்காக அல்ல, நாளைய தலைமுறைகளை பாதுகாப்பதற்காக இன்று நாம் ஒன்று சேர வேண்டும். நேற்றைய தினம், நேற்றைய மத்தியானத்துக்கு மேல முழுவதும் என்னுடன் பயணித்த எனது விருதுநகர் மாவட்ட தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்குமே தலைமை சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இன்றோட முடியல, இன்னும் நாம் கடுமையாக அந்த ராஜபாளையத்தில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை மிக எழுச்சிபூர்வமாக நடத்த வேண்டும். மன்னார்குடியில் நடைபெற்றது போல் மன்னார்குடியில் சில சில கருத்துக்கள் வந்தது. எல்லாத்தையுமே நாம் எந்தவித குறைபாடும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்த பொதுக்கூட்டம் நடக்க வேண்டும், நடத்தி காட்டுவோம். விருதுநகர் மாவட்ட வெள்ளாளர்களுக்கு ஒன்னே ஒன்று, 9ஆம் தேதி ராஜபாளையத்தில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை தேதி மாற்றி வைக்கப்பட்டுள்ளது, இடமும் மாற்றப்பட்டுள்ளது. விரைவில் தேதி இடமும் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.